போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிறவியிலும்
சார், இந்த ஆன்மீக சொற்பொழிவா இல்லைன்னா மாணவர்கள் சார்.
சார் உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார் உங்களுக்கு பதில் வேணும்னா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இந்த அரசு பள்ளியில ஆன்மீகத்தை
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா? வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுத்தீங்களா?
வாழ்க்கையை பத்தி நாங்க சொல்லி.
வேற யார் சொல்லி கொடுப்பாங்க?
சென்னை அசோக் நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஆயிரத்திற்கும் அதிகமான மாணவிகள் மத்தியில் பரம்பொருள் அமைப்பைச் சேர்ந்த மகாவிஷ்ணு என்ற இளைஞர் ஆன்மீக போதனை என்ற பெயரில் நடத்திய சொற்பொழிவு பெரும் சர்ச்சைக்குள்ளாகியிருக்கிறது. அரசு பள்ளிகளில் போதனை நடத்துவதற்கு அனுமதி வழங்கியது யார், யாருடைய அறிவுறுத்தலின்படி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் திமுகவுக்கு நெருக்கமாக இருக்கும் மகாவிஷ்ணு ஆன்மீகத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறாரா என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் பரம்பொருள் எனும் பெயரில் அறக்கட்டளை நிறுவனத்தை தொடங்கிய மகாவிஷ்ணு அதன் மூலம் ஆன்ம தேடலுக்கு வழிகாட்டுவதாகவும் ஆன்மீகம் குறித்த புரிதலை ஏற்படுத்துவதாகவும் கூறி பல்வேறு வகுப்புகளை நடத்தி வருகிறார். யோகா, ஊட்டச்சத்து சம்பந்தமான வகுப்புகளை எடுத்து வரும் பரம்பொருள் அறக்கட்டளை தன்னார்வ தொண்டு அமைப்பாகவும் செயல்பட்டு வருகிறது. தனியார் பொழுதுபோக்கு தொலைக்காட்சியில் ஸ்டாண்ட் அப் காமெடியனாக அறிமுகமாகி பின்னாளில் நான் செய்த குறும்பு எனும் திரைப்படத்தை தயாரிக்கும் அளவிற்கு உயர்ந்தார் மகாவிஷ்ணு. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வேதாந்தம், சித்தாந்தம், பாவம், புண்ணியம் குறித்து உரையாடி வரும் மகாவிஷ்ணுவுக்கு சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, மலேசியா, இலங்கை என பல்வேறு நாடுகளில் அலுவலகம் இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மனித சமுதாயத்தை பரிணாம வளர்ச்சியின் அடுத்த கட்டத்திற்குள் அழைத்துச் செல்வதையே முக்கிய குறிக்கோளாய் கொண்டு செயல்படுவதாக கூறும் பரம்பொருள் மகாவிஷ்ணு தமிழக அரசு மற்றும் அமைச்சர்களுடன் நெருக்கமான தொடர்பில் இருந்திருப்பது அவர் பகிர்ந்திருக்கும் படங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் லியோனி ஆகியோருடன் சந்தித்து மகாவிஷ்ணு எடுத்துக்கொண்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பள்ளிக் கல்வித்துறைக்குள் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியை அனுமதித்த அன்பில் மகேஷ் பதவி விலக வேண்டும் என திமுகவினரே சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருவதும் ட்ரெண்டாகி வருகிறது. ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக முருகன் மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானங்களுக்கு கூட்டணி கட்சியினரே எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மாநாட்டிற்கும் தமிழக அரசிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லாதது போல கடந்து சென்ற நிலையில் தற்போது அமைச்சர்களுக்கு நெருக்கமானவராக இருக்கும் மகாவிஷ்ணு நடத்திய ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியையும் மூடி மறைக்க பார்ப்பதாக தமிழக அரசு மீது குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது.
தமிழகத்தில் இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி திமுக ஆட்சி என பரவலாக எழுந்திருக்கும் கருத்துக்களை சமாளிக்கும் வகையில் இதுபோன்ற சர்ச்சைக்குரிய ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் மூலம் தேர்தல் பிரச்சாரத்தை பள்ளிகளிலிருந்தே திமுக தொடங்குகிறதா என்ற கேள்வியையும் ஏற்படுத்தியிருப்பதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர்.
What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.